சாவுகளை ஊக்குவித்ததாக இருக்கும் என சொல்லி மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியிலும் கள்ளக்குறிச்சியிலும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் சாவு ஒன்றுக்கு தலா 10 லட்சம் ரூபாயை நிவாரணமாக வாரி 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 வழங்கியது. அங்கே அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, இங்கே மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு. உலக அளவில் மதுவிலக்கு தோற்று போயிருந்தாலும் ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம். ஆக வரும் டிசம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் இந்த கள் விடுதலை மற்றும் மதுவிலக்கு மாநாடு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைக்கும். வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தியாக இந்த மாநாட்டுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு ஐயப்பாடு இருக்கலாம், கள்ளு வந்து ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துமா? பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் நடந்த ஒரு நிகழ்வு பலர் மறந்திருக்கக்கூடும். 4 மாநில தேர்தல். அப்போ வெங்காயத்தினுடைய விலை உச்சத்தில் இருந்தது. அந்த வெங்காய விலை ஏற்றம் அந்த 4 மாதங்களில் மாநிலங்களில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யக்கூடிய சக்தி அன்று வெங்காயத்துக்கு இருந்தது. அதே போல வரும் 2026 தேர்தல் வெற்றி தோல்வியை நிர்ணயம் செய்யும் சக்தி கள்ளுக்கு இருக்கும். மக்களாகிய நாம் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்கள் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள் என்பதற்கு இந்த கள் தடை ஏற்ற சான்று. இதற்கு என்னதான் தேர்வு? ஒரே தேர்வு தான். கூட்டுடன்று மேல்வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை. எமனே தலைமை தாங்கி படை நடத்தி வந்தாலும் பதறாமல் சிதறாமல் ஒன்றிணைந்து நின்றால் வெற்றி உறுதி, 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 உறுதி. நாம் வாக்காளர்கள், நாட்டினுடைய எஜமானர்கள். நேரு பிரதமராக பதவியேற்றுக் கொள்கின்ற பொழுது சொன்ன வார்த்தை, "I am the first servant of India." இந்தியாவினுடைய முதல் வேலைக்காரன் என்றுதான் பதவியேற்றுக் கொண்டார். அந்த அடிப்படையில் வரும் தேர்தலில் கள்ளுக்கு விடுதலை கிடைக்க வேண்டுமேயானால் ஒரே ஒரு தீர்வு, அந்த தீர்வு நம் கையிலே இருக்கின்றது, வாக்காளர்களாகிய நம் கையிலே இருக்கின்றது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.